கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஆலப்பட்டி சமுதாய கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஒன்றிய செயலாளர் ஆகியோர் துவக்கி வைத்து முகாமினை பார்வையிட்டனர். அனைத்து தரப்பட்ட மக்களும் பயன்பெறும் வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் மக்களின் அடிப்படை பிரச்னைகள் உடனடியாக தீர்க்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சிக்கப்பூவத்தி மற்றும் வெலகலஹள்ளி ஆகிய இரு ஊராட்சிகளுக்குட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஆலப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள சமுதாய கூடத்தில் நடைபெற்ற முகாமிற்கு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சிவபிரகாசம், உமாசங்கர் மற்றும் ஒன்றிய செயலாளர் தனசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இதன் முன்னதாக அரசு துறை வாரியாக அரங்குகள் அமைத்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. மேலும் இந்த முகாமில் சிக்கப்பூவத்தி மற்றும் வெலகல அள்ளி ஆகிய இரு ஊராட்சிகளுக்குட்பட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா, இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம், கல்விக்கடன், ரேஷன் அட்டை, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்னைகளை தீர்வு காணுமாறு வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வழங்கி பயனடைந்தனர். மேலும் இந்த சிறப்பு முகாமில் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
முப்பது வருஷம் பிரச்சனை எனக்கு தெரியும். ஆனால் இது வந்து உங்க வனநிலைய பார்க்காம நான் சொல்றேன். வனநிலைய அலுவலர் ஆர்டர் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கரெக்டா?
இல்லை சார், நைன்டீன் எயிட்டியில் போட்டிருக்காங்க சார்.
எயிட்டில
பிளாக் ஸ்பிளிட்டிங்லாம் பண்ணிட்டு கிளாசிஃபிகேஷன் சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க.
பிளாக் ஸ்பிளிட்டிங் பண்ணிட்டு செக்ஷன் சிக்ஸ்டீன் நோட்டிபிகேஷன் ஆகும்போது இந்த நிலத்தை வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ரெவன்யூக்கு ஒப்படைப்பாங்க. அந்த இடத்துல தான் வந்து இப்ப சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், ஒரு ஐயர் ஆர்டர் படுத்து மூணு குழந்தைங்க ஆகி நோட் பண்ணிட்டு அந்த கன்சர்ன் விஹெச்னு எனக்கு ஃபோன்ல பேசணும், சரிங்களா?
ஆலப்பட்டி பஞ்சாயத்து நடக்கும்போது மாதேச
வந்து.